உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிளகு வறுவலுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து இந்த அளவுக்கு துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். தோல் எடுக்க வேண்டாம். அதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, மூணு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு அன்னாசிப்பூ, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு நாலு கிராம்பு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பட்டை, அஞ்சு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசிப்பூ, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, மூணு வரமிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போது இதில் இந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி, பூண்டு, தக்காளியும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா பெரட்டிக்கலாம். உருளைக்கிழங்கு செய்யும்போது கட் பண்ணிங்கன்னா இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கட் பண்ணி வச்சுட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் கருத்த மாதிரி போயிடும். அதுக்கு என்ன பண்ணுங்க, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க போதும். இப்போ வந்து மசாலாவை சேர்த்துக்கலாம். காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விடுங்க. இரும்பு சட்டியில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா இந்த மிளகு கறி வந்து நல்லா கருத்து வரும். பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். நல்லா டெம்ட் ஆகும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேமில் இருந்தது, இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் அடிக்கடி அடிக்கடி பெரட்டி விடணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பெரட்டி விடலாம். இப்போ பெரட்டி விட்டுக்கலாம். கலர் பாருங்கள், நல்லா டார்க்காக இருக்குது. இது இன்னும் தண்ணியெல்லாம் சுண்டணும். காய் வந்து பாதி வேக்காடு கொஞ்சம் தான் வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகணும். இது இப்படியே இருக்கட்டும். மூடி வச்சுட்டு மறுபடியும் பத்து நிமிஷம் கழித்து வந்து பரட்டிக்கலாம். காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா ஓரளவுக்கு சுண்டிக்கிச்சு. காய் இப்போ எடுத்து பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணோம்னா நல்லா ஒரு மாதிரி அந்த வறுவல் வந்து கரெக்டான இதில் கிடைக்கும். வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு வந்து போட்டுக்கலாம். நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு காம்பினேஷன், பெஸ்ட்டு காம்பினேஷன் இது. இதுலேயே வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். போதும், இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.